எல்லாருக்கும் மார்க்கத்தை சொல்லணுங்கிறதுக்கு நாங்க எடுத்த நிலைப்பாட்டுக்கு என்ன முரண்பாடு? நாங்க அது Thowheedh ஜமாத் அளவுக்கு எல்லாத்துக்கும் மார்க்கம் சொன்ன இயக்கம் எங்க இருக்குது? எல்லாத்துக்கும் மார்க்கத்தை நாங்க தான் சொல்றோம். எப்படி சொல்றோம்னு கேட்டா, எந்த இடத்தில் இருந்து கொண்டால் முழுசாக சொல்ல முடியுமோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு நாங்கள் சொல்லுகிறோம். நீங்க என்ன சொல்றீங்க? எல்லாத்துக்கும் மார்க்கம் சொல்லணும்னு சொல்லி எந்த மேடையில் வேணாலும் ஏறி அவங்க விரும்பாத ஒன்னை தவிர்த்து, அவங்க மனம் வருத்தப்படக்கூடியதை தவிர்த்து, அரசியல்வாதிகள் மனம் புண்படாம இருக்கிற வகையில் தவிர்த்து, கூடியிருந்த ஆடியன்ஸ் மனம் போனாத வகையில் தவிர்த்து, அப்படி பூசி மூழ்கி மாத்தி மறைச்சி கூட்டி குறைச்சி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சொல்லக்கூடியதை போய் சொல்றதுங்கிறீங்க. இதுக்கு பேர் சொல்றது கிடையாது, நடிப்பு இது. நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யவே இல்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினது பூராவுமே அவங்களுடைய மேடை, அந்த மேடை வந்து இன்னொரு இயக்கத்தினுடைய மேடையாக இருக்கவில்லை. இன்னொரு மதத்தினுடைய மேடையில் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியதில்லை. மேடை அவங்க கண்ட்ரோல் அவங்க கையில் இருக்கும். அப்ப யாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டார்கள். ரசூலுல்லாவை இதுக்கு போய் நீங்க முன்மாதிரியா காட்டுறது வந்து அறியாமையை காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முன்மாதிரிய Thowheedh ஜமாத்து கையில் எடுத்திருக்கிற காரணத்தினாலதான் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டினாலதான் இன்னைக்கு கொள்கை வளர்ந்திருக்கு. எல்லாத்தையும் விட ஏன் வளர்ந்திருக்கிறோம்? உறுதியா நிக்கிறதா மக்கள் விரும்புவாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியேன்னு வைங்க, என்னடா நேத்து இப்படி சொன்னாங்க இன்னைக்கு இப்படி சொல்றாங்களே, அந்த மாதிரி வந்து இவன் இப்படி சொல்லிட்டு போறான், அடுத்த வாரம் வேற மாதிரி அப்படி சொல்றானே அப்படின்னு மக்கள் எப்ப நினைக்கிறாங்களோ அதை கைகளை விட்டு ஓடி விடுவார்கள். பாத்தில் என்பதற்கு அதை வந்து அளவுகோலாக வைத்து விடுவார்கள் என்ற அடிப்படையில தான் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். அதனால வந்து துவக்க காலத்துல எங்க வேண்டாலும் சொல்லலாம்னு நாங்கள் இருந்தது வந்து பெரிய ரகசியம் ஒன்றும் கிடையாது, உலகத்துக்கே தெரிந்த ஒரு விஷயம். ஒரு 95 வரைக்கும் பார்த்து விட்டு அதுல ஏற்பட்ட கேடுகளை எல்லாம் கண்டறிந்து விட்டு இந்த டிராக்ல போனா மட்டும்தான் முழுசா நமக்கு சொல்ல முடியுது, சுத்தமா சொல்ல முடியுது, எல்லாத்தையும் சொல்ல முடியுது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில எடுத்திருக்கிறோம். இப்படி எடுத்து வந்து எந்த வகையிலும் குறைஞ்சிடல. எல்லாம் சொல்லணுங்கிற ஆளுக்கு நடத்துற கூட்டத்தை விட நம்ம தான் அதிகமா சொல்றோம், அதிக இடத்துல சொல்றோம், அதிக எதிர்ப்புடைய இடத்துல சொல்றோம். யார் நான் கேட்கிறேன், இவ்வளவு பேரை எவனா எதுக்குறானா? நம்மள மட்டும் எதிர்க்கிறான். ஏன் எதிர்க்கிறான்? முழுசா சொல்றாலும் எதிர்க்கிறான். ஏன் உங்களை எதிர்க்க மாட்டேங்கிறான்? அங்கீகரிச்சுக்கிறான் அவங்களை எல்லாம். யாரையெல்லாம் அவன் அங்கீகரிக்கிறானோ அப்ப அவங்க சரியா சொல்லணும்னு அர்த்தம். அப்ப இதெல்லாம் விளங்கி பாத்தீங்கன்னு சொன்னா Thowheedh ஜமாத் நிலையை எடுத்தால் மாத்திரம்தான் கரெக்டான மார்க்கத்தை சொல்ல முடியும் என்ற முடிவுக்கு நீங்கள் வருவீர்கள். இதுல எந்த ஒரு குழப்பமும் கிடையாது, இதுல வந்து எந்த விதமான மார்க்க முரணும் கிடையாது. இதுதான் மார்க்கத்தில் உள்ள சரியான ஃபஸ்தா பிமா தூமர், ஏவப்பட்டதே ஒரே போடா போட்டு அடிச்சு நொறுக்குங்கிற அல்லாஹ் அதை செய்ய முடியும். இந்த இடத்துல வந்து இன்னொரு ஒரு கேள்வியும் கேட்பாங்க. வெளிநாடுகள்ல நம்ம சகோதரர்கள் போய் அங்க ஒரு கூட்டமைப்பா இருக்கிறார்கள். வெளிநாடுகள்னா குறிப்பா அரபு நாடுகள்ல செயல்படுகிறார்கள். அந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நமக்குன்னு மர்க்கஸோ அமைப்புகளை வைத்துக் கொள்வதற்கு அந்த நாட்டில் உள்ள சட்டங்கள்ல நிறைய சங்கடங்கள் சிக்கல்கள்லாம் இருக்கிறது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, வேற பள்ளிவாசல்கள்ல அதுல வந்து பர்மிஷன் கேட்டு என்ன செய்வாங்க, நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. வேற மேடையில ஏறக்கூடாதுங்கிறீங்கள, இந்த மாதிரி மேடையில போய் நீங்க ஏறலாமா அப்படிங்கிற மாதிரி வேற ஒரு சொசைட்டி, வேற ஒரு சங்கம் அவங்களுடைய மண்டபங்கள்ல போய் என்ன செய்வாங்க, நிகழ்ச்சிகளை நடத்துவாங்க. அதெல்லாம் செய்யலாமான்னு கேட்கறாங்க. அது இந்த கேள்வியும் ஒரு அர்த்தமில்லாத கேள்விதான். என்னன்னு கேட்டா, ஒருத்தருடைய இடத்துல நம்ம வாடகைக்கு சும்மா அந்த இடத்தை வாங்கி கொண்டு அந்த பிரச்சார மேடை நம்ம கண்ட்ரோல இருக்குமேயானால் அது நம்ம பிரச்சாரம் தான். பள்ளிவாசல்ல தர்றவன் வந்து அவன் தலைமை தாங்க போறது இல்ல. பள்ளிவாசல்ல கூட்டம் நடத்திக்கிறங்கன்னு ஒரு பர்மிஷன் கொடுக்குறான். எப்படி ஒரு கல்யாண மண்டபத்துல நம்ம வாடகைக்கு எடுத்து போய் தங்குறோமோ அது மாதிரி வாடகை இல்லாம தரக்கூடிய இடம், அவ்வளவுதான். அதுல வந்து அதனுடைய தலைவராக வந்து அவன் வேற இயக்கத்துக்காரங்க இருக்க மாட்டாங்க. அதனுடைய மேடை கண்ட்ரோல் அவங்க கையில இருக்காது. நீ நிப்பாட்டு நீ உட்காருன்னு சொல்லக்கூடிய வகை இருக்காது. நம்மளுக்கு ஒரு பேச்சாளர் பர்மிஷன் கேட்போம், கொடுத்துருவாங்க. நம்ம பாட்டுக்கு என்ன செய்யணும், அதுல இருந்து அதை வந்து அந்த நாட்டுல வந்து Tamil மொழியில பேசுறதுக்கு அனுமதி வாங்கி செஞ்சு கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி வந்து மேடையுடைய கண்ட்ரோல் நம்ம கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்க வேண்டும். நம்ம நினைச்சதை பேச வேண்டும் என்று இருந்தால் தான் அதை பேசணும். அதுல கூட நாங்கள் தெளிவா சொல்லுகிறோம். அந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு பள்ளிவாசல்ல எடுக்கும் பொழுது சில விஷயங்களை பேசக்கூடாது, இதை சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாது கண்டிஷன் போடுவார்களே ஆனால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வெளிநாட்டில் உள்ள சகோதரர்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம், அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை. எந்த நிபந்தனை இல்லாமல் Quran அடிப்படையில் பேச அனுமதித்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்க. வளைந்து கொடுத்து தான் இதை சொல்லணும் நிலை வறுமையானால் அது சொல்ல தேவையே இல்லை. நம்ம தெரு தெருவா தனித்தனியான செய்வோம், சந்தி சொல்லிக்கிறோங்கிற நிலையை தான் எடுக்க வேண்டும். அந்த மாதிரி வளைந்து கொடுக்காத வகையில நம்ம கொள்கை முழுசா சொல்லக்கூடிய சுதந்திரமாக ஒருவர் தன்னுடைய இடத்தை கொடுத்தால், ஒரு மண்டபத்தை கொடுத்தால், ஒரு வீட்டை கொடுத்தால், ஒரு மொட்டமாடியை கொடுத்தால், அவருடைய இடத்துல போய் நம்ம பேசிய காரணத்தினால் அவருடைய மேடையில் பேசுறோம்னு அர்த்தம் வராது. அவர் இடத்தை வாடகை கொடுத்துடுறாரு, சும்மா கொடுத்துடுறாரு. மேடை அந்த பிரச்சாரம் செய்யற கண்ட்ரோல் வந்து நமக்கு முழு சுதந்திரமா இருக்கும். அப்படி இருந்தால் அது தவறு இல்லை. அப்படி இல்லாட்டி அதுவும் பாரதூரமான விளைவை தான் ஏற்படுத்தும். அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, சென்னையிலிருந்து நிஷாங்கிறவங்க கேட்கிறாங்க. அதாவது திருமணம் முடித்து பெண்கள் வந்து மணமகன் வீட்டுக்கு, புகுந்த வீட்டுக்கு என்ன செய்யறாங்க, போறாங்க. அங்க போய் வந்து வீட்டு வேலைகளை செய்யறாங்க. மாமியார், மாமனார், கணவர், உறவினர்களுக்கெல்லாம் என்ன செய்யறாங்க, அவங்க சேவையெல்லாம் செய்யறாங்க. இதெல்லாம் செய்யறது வந்து மார்க்கத்துல ஒரு கடமை தானா, அதெல்லாம் செய்யத்தான் வேணுமா அப்படின்னு கேட்கறாங்க. இதுல வந்து நம்ம இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னது என்னன்னு கேட்டா, பெண்களுக்கு நம்ம உணவு கொடுக்கிறது கடமைன்னு சொல்லிட்டாங்க. மனைவிமார்களுக்கு கணவன்மார்கள் உணவு கொடுக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும், தங்குற இடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா நம்ம தான் அதுக்குள்ள எல்லாத்தையும் நம்ம கொடுக்கணுங்கிறத பார்க்கிறோம். ஆனால் இப்படி சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய குடும்பத்தினுடைய அமைப்பை எப்படி வைத்திருந்தார்களோ, செயல் விளக்கமாக செய்து காட்டினார்களோ, அதுவும் மார்க்கம்னு நம்ம புரிந்து கொள்ளணும். உணவு கொடுக்குறதுன்னா உணவை சமைச்சு கொண்டாந்து கொடுக்கறது இந்த அர்த்தமும் அதுல வரும், அதற்குரிய செலவினங்களை கொடுக்குறங்கிற அர்த்தமும் வரும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய மனைவிமார்களுக்கு அவங்களே சோறாக்கி அவங்களே எல்லாம் செய்து அவங்க கொண்டே கொடுத்தாங்களான்னா கொடுக்கவில்லை. வீட்டுலதான் போய் கேட்பாங்க, என்ன சாப்பாடு இருக்குதா, ஏதாவது சாப்பாடு வச்சுக்கிறீங்களான்னு கேட்பாங்க.
கூடமாட சில ஒத்தாசை செஞ்சிருக்கிறாங்க. மனைவிமார்களுக்கு வந்து செஞ்சிருக்காங்க, கூடமாட ஒத்தாசை செஞ்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரமலான் மாதத்துல வந்து எங்களுக்கு அந்த சில நோன்புகள் மாதவிடாய் காரணமாக தவறிவிடும். அதை வந்து அடுத்த மாசம் வைக்கலாம்னு நினைப்போம், அதுக்கு அடுத்த மாசம் வைக்கலாம்னு நினைப்போம், அதுக்கடுத்து வைக்கலாம்னு நினைப்போம், வைக்கவே முடியாது, அப்படி போயிட்டே இருக்கும். ஏன் போயிட்டு இருக்கும்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய அந்த பணிவிடை காரணமாக, அவங்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு காரணமாக இந்த கடமையான கலாவாய் போன நோன்பை வந்து எங்களுக்கு வைக்க முடியாம போயிரும். அடுத்து ரமலான் நெருங்கும் பொழுது ஷாபான் மாசத்துலதான் அந்த நோன்பை நாங்க வைக்குவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட இருக்கும்போது நடக்குது. அப்ப ஒரு மனைவி வந்து கணவனுக்கு என்ன செய்யறாங்க, பணிவிடைகள் செய்தல் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச காரணத்தினால நோன்பே விடுபடுற அளவுக்கு, அந்த நோன்பையே வந்து கலா நோன்பை வைக்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து இழுத்து போட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிச்சிருக்கிறாங்க என்பதை பார்க்கணும். அதனால வீட்டுல உள்ள வேலைகளை வந்து என்ன செய்யணும், அது வந்து பெண்கள் செய்யத்தான் வேணும். அது ஏன்னு கேட்டா வந்து இப்ப ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு வந்து ஃபர்ஸ்ட் பொருளாதாரம் தேவை, அது வெளி விவகாரம், பொருளாதாரம் வசதிகள் தேடுவது தேவை. ரெண்டாவது என்னன்னா உள் விவகாரம் இருக்கிறது, வீட்டை கவனிக்க வேண்டியது, மெயின் பண்ண வேண்டியது, குழந்தைகளை வளர்க்க வேண்டியது என்ற மாதிரியான உள் விவகாரங்களும் வீடுகளுக்கு இருக்கிறது. அப்போ வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சம்பாத்தியம் போக்குவரத்துன்னு வெளியே போயிட்டாங்கன்னு சொன்னா, இவங்க என் வேலை இல்லைன்னு இவங்க பாட்டுக்கு இருந்தாங்கன்னு சொன்னா, அப்ப வீடு பாட்டுக்கு கூட ஆள்காத்தான் கிடக்கும், எந்த ஒரு இதுவுமே இருக்காது, ஒரு நிர்வாகமாவே இருக்காது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்திஹா, ஒரு பெண் வந்து தன் வீட்டுல வந்து அவள் தான் நிர்வாகியாக இருப்பாள். நிர்வாகியா இருப்பாள் என்ன அர்த்தம்? அதனால எல்லாத்தையும் கவனிக்கணும் தானே அர்த்தம். நிர்வாகம்னா கண்டு தூங்கிக்கிட்டு இருந்தா ஒரு நிர்வாகமா? எது ஒழுங்கா இல்லையா சரி பண்ணணும், இன்னும் பிள்ளைக்கு நோயாளியா இருந்தா உடனே டாக்டரை கூப்பிட்டு போகணும், டாக்டரை எங்கே கூப்பிடணும், முடியாதவங்க மாமனார் மாமியார முடியாம இருந்தா நிர்வாகின்னா என்ன செய்யணும், தனக்கு கீழே உள்ளவங்களை பத்தி கவனிக்கணுமா இல்லையா? ஒரு பெண்ணு தான் வீட்டுக்கு நிர்வாகின்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டுக்கு ஒரு பெண்ணு தான் நிர்வாகின்னா என்ன அர்த்தம்? அதுல உள்ள எல்லாருடைய இதுக்கும் இவங்க தலைமை பொறுப்பு வந்துடுறாங்க. எப்போ ஒரு குடும்பத்துடைய தலைவின்னு வந்துடுறாங்களோ அவங்க அந்த வீட்டுல என்ன செஞ்சிடறாங்க, அவங்க வந்து நிர்வாகி ஆயிடுறாங்கன்னு வருது. அப்ப குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மசூலும் என்ற ஐயத்திகி, உங்களை ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்பாளராக இருக்கிறீங்க, உங்களுடைய பொறுப்பில் உள்ளவர்களை பற்றி இறைவன்ட்ட கேட்கப்படுவீங்கிறாங்க. அந்த தொடர்ல தான் சொல்றாங்க. பெண்கள் வந்து அவங்க அந்த கணவனுடைய வீட்டுல வந்து அவங்க தான் என்ன செய்யறாங்க, நிர்வாகியா இருக்கிறாங்க. ஏன்னா வீட்டுல எல்லா நேரமும் இருக்கிறத நிர்வாகம் பண்ண முடியும். எப்போவாது வந்து போற மாதிரி தான் ஆண்களுடைய ரோல் இருக்கும். பகல் நேரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பகலான நிர்வாகம் நடக்கும், ராத்திரி தூங்குறது தானே. நிர்வாகம் நடக்கக்கூடிய நேரங்கள்ல எல்லாம் ஆண்களுடைய ரோல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். நிர்வாகம் இல்லாத நேரத்துல தான் ஆண்களுடைய ரோல் வந்து அதிகமா வீட்டுல வந்து தூங்குவாங்க. அப்படிங்கும் போது வீட்டுல யார் நிர்வாகம் பண்ணுவாங்கன்னா பெண்கள் தான் பண்ணுவாங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால.